Hi friends, welcome to Annapoorani tasty kitchen. இன்னைக்கு கமலாப்பழ ஆரஞ்சு தோலை வச்சு ஊறுகாய் பண்ண போகிறோம். கமலாப்பழ ஆரஞ்சு தோல் மட்டும்தான் மெலிசாக கசப்பில்லாமல் இருக்கும். இதில் ஊறுகாய் பண்ணால் ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள். இதற்கு தேவையான பொருட்கள்: கமலாப்பழ ஆரஞ்சு தோலை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருங்காயம், வறுத்து பொடி செய்த வெந்தய பொடி, மிளகாத்தூள், உப்பு, நல்லெண்ணெய், கடுகு, புளிக்கரைசல். இப்போ வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டு 2 காஞ்ச மிளகா போட்டு அதை நல்லா பொரிஞ்ச உடனே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கமலாப்பழம் ஆரஞ்சு தோலை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ புளிக்கரைசலை விட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். பெருங்காயத்தூள், வறுத்து பொடித்த வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.